அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். எல்லோரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா ஏதோ இருக்கிறார்கள். எப்போதும் பிரச்சனை, அது எப்போது தீரும் அப்படின்னு வருங்காலத்தை நினைத்து காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். லக்கணத்திற்கு சாதகம் இல்லாமல் இப்படி திசா புத்தி நடந்தால் வாழ்க்கை எப்போதுமே ஏமாற்றங்களே இருக்கும். எல்லோருக்கும் மிகப்பெரிய ஆசைகள் இருக்கிறது, அதை நிறைவேற்றுவது தான் கடினமாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆயிரம் ஆயிரம் நல்ல விஷயங்கள் உண்டு, எவ்வளவோ திறமைகள் இருக்கிறது. அதையெல்லாம் வெளிப்படுத்த செயல்படுத்த கிரக பலம் தேவை. கிரக பலம் இல்லைன்னா கற்றுக்கிட்ட வித்தையும் படித்த படிப்பும் விரும்பிய காதலும் திருமணமும் குடும்ப வாழ்க்கையும் வேஷமாக போயிடும். கிரக பலம் இல்லை என்றால் மனித வாழ்க்கையே வேஷமாக ஆகிவிடும். தந்தை வழியில் 50% அம்மா, வாழ்க்கை துணை, காதல், நண்பர்கள், உறவினர்களிடம் 50% ஏமாற்றங்களை சந்தித்த பிறகே தனுசு ராசி அன்பர்களுக்கு சுய புத்தி வேலை செய்கிறது. கோச்சாரத்தில் குருபகவான் ஒரு வருடம் கொடுப்பார், ஒரு வருடம் கெடுப்பார். தனுசு ராசிக்கு 7, 10ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் புதன். திரும்ப திரும்ப பேசுவது, சமயத்திற்கு தகுந்த மாதிரி மாறுவது புதனுடைய தன்மை. புதனும் குருவும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சாதாரணமாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள். உபயராசி உபய லக்கணம் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இதெல்லாம் இரட்டை தன்மை கொண்டது. தனுசு ராசிக்கு கலத்தரக்காரகன், தொழில்காரகன், மாரகாதிபதி, பாதகாதிபதியாக புதனே வருகிறார். புதன் திசை பிற்பாதி தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை பிற்பாதி காலம் வரும். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. நடு வயதில் இறப்பவர்களுக்கெல்லாம் துரோகத்தால் ஏமாற்றத்தால் நடு வயது இறப்புகள் ஏற்படுகிறது. தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி சந்திரன். தனுசு லக்னமாக பிறந்து விட்டீர்கள் என்றால் அஷ்டமாதிபதி என்றாலே வலி, வேதனை, கடன், துக்கம், விரக்தியான மனநிலை, திருப்தி அடையாத நிலையை கொடுப்பது தான். தனுசு லக்னம் தனுசு ராசியாக அமர்ந்த ஒருவர் எப்போதுமே மன நிம்மதி பெறுவது கடினம். எப்போதுமே எதையோ ஒன்று யோசித்து கொண்டே இருக்கும்.
வலி வேதனை அந்த ஜாதகனுக்கு வந்து கொண்டே இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தனுசு லக்கணமாக அமைந்து விட்டது என்றால் உங்களுக்கு தனக்காரகன் சனி திசை பிற்பாதி வரும். தனுசு லக்கணக்காரர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சனி திசை என்பது பிற்கால வாழ்க்கையில் வரும். அவரவர் பிறந்த ஜனனகால ஜாதக அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரே ஒன்று தான். லக்கணாதிபதி கூட தேவையில்லை. எல்லோருக்குமே லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டின் அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். வக்கரம், நேசம், அஸ்தங்கம், பாவிகளுடன் சேர்ந்து கிரக யுத்தத்தில் இப்படி இருந்தார் என்றால் அந்த ஜாதகன் அதிர்ஷ்டம் குறைவு என்று சொல்லிவிடலாம். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் 4 பாதம், பூராட நட்சத்திரம் 4 பாதம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 3 நட்சத்திரங்கள் உள்ளது. காலபுருஷனுக்கு 9வது வீடு பாக்கியஸ்தானம், குருபகவானுடைய ஆட்சி வீடு. மூல நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலினருக்கும் கேது மகா திசையிலிருந்து தொடங்கி சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இப்படி திசைகள் தொடரும். பூராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஜனனகால சுக்கிர மகா திசையிலிருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் அப்படி ஒவ்வொரு திசைகளாக தொடரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலினருக்கும் ஜனனகால மகா திசையாக சூரிய மகா திசையிலிருந்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் இப்படி ஒவ்வொரு கிரக திசைகளாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தொடரும். கேது மகா திசையிலிருந்து தனுசு ராசியில் திசைகள் தொடங்குகிறது. தனுசு ராசியில் பிறப்பெடுத்து விட்டீர்கள், உங்களுக்கு 12 லக்கணங்களில் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த 12 லக்கணங்களில் மேச லக்கணமாக இருக்கலாம், மிதுன லக்கணமாக இருக்கலாம், ரிஷப லக்கணமாக இருக்கலாம், துலா லக்கணமாக இருக்கலாம், விருச்சிக லக்கணமாக இருக்கலாம். எந்த லக்கணமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். முதல்ல லக்கணாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்போது தான் ஏதோ ஒரு 50%னாச்சும் நற்பலன்கள் கிடைக்கும். 100க்கு 100% நான் வாழ்க்கையில் வெற்றி அடையணும், என்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டின் அதிபதி வக்கரமடையாமல், நேசமடையாமல், பாவிகளுடன் சேராமல் கிரக யுத்தத்தில் இல்லாமல் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகன் அதிர்ஷ்டம் பெற்றவரே. உங்கள் லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் திசை உங்களுக்கு 20 வயதிற்கு மேல் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது 20 வயதிற்கு மேல் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி திசை வருகிறதென்றால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான், நீங்கள் கொடுத்து வைத்தவர் தான். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் திசை ஒரு 20 வயதிற்கு மேல் வர வேண்டும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது மகா திசையிலிருந்து அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய். தனுசு ராசி தனுசு லக்கணமாக ஒருத்தர் பிறந்து விட்டார் என்றால் அவருக்கு வரக்கூடிய திசை முதல் எடுத்தோடனே ஆறுக்குடையவர், அவர் மாட்டி பாக்கியாதிபதி சூரியன், அதற்கு அடுத்தது அஷ்டமாதிபதி சந்திரன், அதற்கடுத்தது விரையாதிபதி செவ்வாய். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்தை பெரிய அளவு ஒத்தாசைகள் குறையும், அசக்காய சூரனாக இருப்பார். தனுசு ராசிக்கு மட்டும்தான் பாக்கியாதிபதி சூரியனாகவே வருகிறார். அப்போ தந்தை அசக்காய சூரனாக இருப்பார். வானம், பூமி, நிலவுல சொத்துக்கள், வேலை, தொழில் எல்லாமே என்னை சார்ந்தது, என் காலத்திற்கு பிறகு நீ பார்த்துக்க அப்படின்னு உங்களை ஓரம் கட்டக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது உங்களுடைய லக்கணத்திற்கு சூரிய பகவான் பாதகாதிபதியாக வந்தார் என்றால் சூரிய திசை வரும்போதே தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை வந்துடும். தந்தைக்கும் மகனுக்கும் நிறைய இடைவெளி வந்துடும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தந்தை காலத்திற்கு பிறகுதான் நீங்கள் பூரிய சொத்துக்களையே பாகப்பிரிவினை செய்ய முடியும். தனுசு ராசி தனுசு லக்னமாக பிறந்து விட்டார்கள் என்றால் ஆறாம் வீட்டின் திசை சுக்கிரமகா திசை வந்து விடுகிறது. ஆறாம் வீட்டின் திசை பெரும்பாலும் யோகத்தை கொடுக்காது. குட்டி சுக்கிரன் நோய் நொடி தொந்தரவுகளை கொடுத்து கல்வியை கெடுத்து இளம் வயதிலேயே ஒரு போராட்டங்களை ஏற்படுத்தி விடுவார். ஒன்பதாம் வீட்டிற்கு 10ஆம் இடம் தந்தைக்கே யோகத்தை கொடுக்கும். ஜாதகனுக்கு யோகங்கள் குறைவாகத்தான் கிடைக்கும். தனுசு லக்னம் தனுசு ராசியில் ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் அவருக்கு செவ்வாய் திசை வரும்போது விரையாதிபதி திசையாக வரும். அவரே தான் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அவர் விரயத்திற்கு அதிபதியாக இருக்கும்போது சொத்துக்கள் மூலமாக கடன் பெற்று தனுசு ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் செவ்வாய் திசை வரும்போது சொத்துக்கள் மூலமாக கடன் பெற்று பெருங்கடனாளியாகக்கூடிய வாய்ப்புகளும் செவ்வாய் மகா திசையில் ஏற்படுத்திவிடும். செவ்வாய் திசையில் கடன் பெற்றார்கள் என்றால் ராகு மகா திசை ஒரு 10 ஆண்டு காலம் கடக்கிற வரை பெருங்கடகாரனாக வாழ்க்கையை ஓட்டக்கூடிய நிலையும் தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். உங்கள் சுய ஜாதக லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி திசை வந்துச்சுன்னா எல்லாமே நடுமத்திய வயதில் இருக்க வேண்டும். ஒரு 25 வயது 30 வயதில் உங்கள் லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டின் திசை வந்தால் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பொருளாதார நிலையில் முன்னேற்றம் அடையலாம். இதையெல்லாம் தாண்டி 3 6 8 12 அல்லது லக்கணாதிபதியும் 12, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் வக்கரம், வரக்கூடிய திசாபுத்திகள் எல்லாமே சாதகம் இல்லாமலே இருந்துச்சுன்னா நம்பிக்கை துரோகங்களும் ஏமாற்றங்களும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். சரியான வயதில் எதுவுமே கிடைக்காது. காதல் பண்ணால் காதல் தோல்வி, கல்யாணம் பண்ணால் கல்யாணத்தில் திருப்தி இல்லை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, ஏட்டா போட்டியாகவே தன்னுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். எல்லோருடைய ஜாதகத்திலும் லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஸ்ட்ராங்காக பவராக சிறப்பாக இருந்தார் என்றால் எல்லோருமே வாழ்க்கையில் இன்புற்று வாழலாம். ஊரே பார்த்து நம்மளை பொறாமப்படும். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் திசையோ புத்தியோ வரும்போது தான் ஒரு மனிதன் அவருடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். பெயர், மதிப்பு, மரியாதை உலகறியும், அந்தஸ்து உயரும், பட்டம் பதவி அவர்களை தேடி வரும். அந்த ஐந்தாம் வீட்டின் கிரகம் கெட்டு விட்டார் என்றால் நம்ம கடுமையாக உழைத்து கொண்டிருந்தாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் 10 ரூபா வரவு வந்துச்சுன்னா 100 ரூபா செலவாகும். இது வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து தனுசு ராசியில் சந்திரன் வரும்போது நீங்கள் தனுசு ராசியில் பிறந்து விட்டீர்கள். உங்களுடைய லக்கணம் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். உங்கள் லக்கணத்திற்கு ஐந்தாவது வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறாரா என்று பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டின் திசை வருகிறதா அப்படின்னு பார்த்து கொள்ளுங்கள். லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டின் திசையும் ஐந்தாவது வீட்டின் திசையும் ஒன்பதாவது வீட்டின் திசையும் வந்ததென்றால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக உங்கள் ஆசைகளை, நீங்கள் கொண்ட லக்கை கண்டிப்பாக அடைந்து விடலாம். ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நீங்கள் பெரும்பணம் சம்பாதித்து வசதி வாய்ப்புகளில் உயர்ந்து விடலாம். ஜாதக திசா புத்தி கை கொடுக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியாது. நம்பியவர்களே கூட இருப்பவர்களை ஏமாற்றுவார்கள். நம்பிக்கை துரோகங்களும் ஏமாற்றங்களும் நம்முடைய சுய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டின் அதிபதி கெட்டு இருந்தார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்களே மிஞ்சியிருக்கும். 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களில் நமக்கு கொடுக்க வேண்டிய கிரகங்கள் மறைந்திருந்தார்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த திசாபுத்திகள் வரும்போது நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையாது. லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய மன எண்ணங்கள் நினைச்ச மாதிரி வெற்றி அடைய முடியும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்துங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.